அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பாதி பேர் வீட்டில் இருப்பீங்க. இன்னைக்கு லைவ் வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. நேற்று சனிக்கிழமை லைவ் வந்தது. கிட்டத்தட்ட 2500 பேர் வரைக்கும் வந்து பார்த்தாங்க. ஒரு 40-50 பேருக்கு பலன் கரெக்டாக சொல்லப்பட்டது. சிலர் வந்து ஒரே மெசேஜை திரும்ப திரும்ப போட்டு அவங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்தவங்களோட கமெண்ட்டையும் பார்க்க முடியாமல் பண்ணிட்டாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. எத்தனை மணிக்கு உங்களுக்கு லைவ் வந்தால் நீங்கள் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் டைம் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி எங்களோட பிளான் நாங்கள் பண்ணப்படும். டெய்லியும் இனிமேல் லைவ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது இன்றைக்கி சூப்பர் thanks அந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் கிஃப்ட் மாதிரி பண்ணி அவங்களோட ராசிக்கு பலன் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி தேதி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா 22/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் 1:22 வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் மாலை 5:36 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா பிரபலரிஷ்ட யோகம் மாலை 5:36 வரைக்கும் இருக்குது. அது பிறகு சித்த யோகமாக இருக்குது. கார்த்திகை விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. நாள் கொஞ்சம் அந்த அளவுக்கு தனிய நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இல்லை. அது இன்னும் சொல்லணும்னா மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறதும் கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:44க்கும் சூரியன் மறைவு மாலை 6:37க்கும் இருக்குது. ராகு காலம் மாலை 5:01 6:37 வரைக்கும் இருக்குது. 4:30 ராகு காலத்தில் இந்த நேரம் கடைப்பிடிக்கிறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 12:11லேருந்து 1:47 வரைக்கும் இருக்குது. குளிகை 3:24லேருந்து 5:01 மணி 5:01 வரைக்கும் குளிகை இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்கிறது அந்த அளவுக்கு சரி கிடையாது. மாடு வாங்கிறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்க, கதிர இருக்க, அடுப்பு சம்மந்தமான விஷயங்கள் செய்கிறது நல்லது. துவாதசி திதியும் பார்த்திங்கன்னா தானியங்கள், செல்வம், நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதியாக தான் இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற திதி கிடையாது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பாசம், ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு கஷ்டம், கன்னி ராசிக்கு விரயம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு அனுகூலம், தனுஷ் ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு நம்பிக்கை, மீன ராசிக்கு சினம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லா கிரகத்தோட பலன்களையும் சேர்த்து சொல்லப்படுது.
இப்போது விரிவான ராசிபலன் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தெளிவான நாளாக இருந்தாலும் கலக்கங்களும் இருக்கத்தான் செய்யும். நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. பிரித்து எடுத்து நாளை கொண்டு போகிறது நல்லது. சுப செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி சில கடுமையான சூழ்நிலைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. உணர்ச்சி வசப்படாமல் உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கிட்டு சமநிலையோட இருக்க முயல்றது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. நல்ல பலன் தரா மாதிரி இருக்கும். குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், எண்ணங்கள் ஈடேறும். எதிர்பார்த்த பாராத உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணப்பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்க முயற்சி பண்ணுங்கள். கையில் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கடன் அடைக்கிறது நல்லது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள், எதிர்ப்புகள் கொஞ்சம் குறையும். வருமானம் தடைப்படாத ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, செய்கிற செயல்களாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட நாளில் செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதகமும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கொஞ்சம் அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக தான் இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள்லாம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. சில விஷயங்களை மனசு விட்டு தெளிவாக பேசி புரிய வச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பாதகம் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கும் வாய்ப்பு இருக்குது, செலவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக சவால்களை சந்திக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. கடன் வாங்குறதோ இல்லைன்னா வந்து உங்களோட சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய குறைபாடுகள் கிடையாது. கொஞ்சம் கண்கள் உஷ்ண சம்பந்தமான கண்கள் எரிச்சல் ஏற்படும், பல்வலி ஏற்படும், கவனம். அடுத்த ராசி ரிஷபராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு டைம் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விசேஷங்கள், உறவினர்கள் வருகை எல்லாமே சந்தோஷத்தை தந்தாலும் செலவுகளை விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழிலில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் நாளை வந்து கலவையாக தான் இருக்கும். மகிழ்ச்சியும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடுமையான நாளாகவும் போராட்டம் நிறைஞ்ச நாளாகவும் தான் இருக்குது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில மனசுக்கு வருத்தம் தர மாதிரி துயரான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் திருப்தியும் அமைதியும் குறைவாக இருக்குது. அதை மோட்டிவேட் பண்ணி உங்களை நீங்களே பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறன்ற பேரில் விரயங்கள் ஆக வாய்ப்புகள் இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்குறதுக்கு இன்றைக்கி நாள் அந்தளவுக்கு ஏற்றதாக கிடையாது. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறேன்ட்டு கடன் வாங்காதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தொழிலையும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செயல்படுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் குழப்பம் காரணமாக புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்காதீங்க. நாளை கேஷுவலாக கொண்டு போங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மாத கடைசி பணப்புழக்கம் குறைவாக தான் இருக்குது. சில இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பணம் சம்மந்தமான முடிவுகளை எடுக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. செலவுகளை கண்காணிங்க. விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லைவ் விருப்பமான கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். டைமை இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய கருவிகள் வாங்குறதோ புதிய பொருட்கள் வாங்குறதோ நல்ல ஒரு வெற்றியை தரும். பசங்களோட வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சுமூகமான பலன்கள் நிறையவே இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேற்றுற நாளாக தான் இருக்கும். உங்களோட மேன்மைக்கும் முன்னேற்றத்துக்கும் நல்ல வாய்ப்புகள் அமையும். ஏற்பட வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட அன்பை பெறுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அசையா சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சாதகமான நாளாக தான் இருக்குது. சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா இது பெரிய பலன் தரக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் இழக்காமல் பார்த்துக்கோங்க. திறமையாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாது. சாதகமான நாளாக தான் போகும். உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே திட்டமிட்டு கவனத்தோடு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத ஏதோ கேஷுவலாக பேசி பழகிற மாதிரி நடந்துக்கிற மாதிரி இருக்கும். ஜாலியாகவே நாளாக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான அணுகுமுறை நல்லுறவை கொடுக்கும். புரிதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள், இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். செலவுகளும் இருக்குது. இருந்தாலும் பாதிப்புகள் கிடையாது. சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாண்டு அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. சின்னதாக சீதோஷ நிலை காரணமாக சளி இருமல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் அமோகமாக போகும். அடுத்த ராசி கடகராசி. உங்களுக்கு மங்கள நிகழ்வுகள் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பசங்களோட சந்தோஷங்கள் நிறைஞ்ச தருணங்கள் நிறையவே இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். தொழில் வளர்ச்சிக்காக போடுற புதிய திட்டங்கள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். வெளி பயணங்கள் பார்த்தீங்கன்னா புதிய நபர் அறிமுகமும் சந்தோஷமான மனநிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை நாளை சுமூகமாக சந்தோஷமாக கொண்டு போக உதவியாக இருக்கும். எதிர்காலத்தில் சாதிக்கிறதுக்கான கனவு உங்களுக்கு நிறையவே இன்றைக்கி வரும். உங்களோட இலக்கை நோக்கி உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி நாள் முழுக்க சாதகமாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திறமைக்கு பாராட்டுக்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செயலுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களையே நீங்கள் பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால நாள் அமோகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூடிய இனிமையான தருணங்கள், சந்தோஷமான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு எதிர்காலம் பற்றி முடிவெடுக்கவும் உகந்த நாளாக இருக்குது. நேரம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் துணை கூட பசங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்குது. சுதந்திரமாகவே நீங்கள் பணத்தை இன்றைக்கி செலவு செய்யலாம், கையாளலாம். உபயோகமான பயனுள்ள விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் அவங்கள ஆரோக்கியமாகவே வைத்திருக்கும். பாதிப்பில்லாத நாள். சந்தோஷமாக நாளை பிளான் பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவுக்கு உங்களோட விருப்பமான நேரத்தை சொல்லுங்கள். பணவரவு அமோகமாக இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராத குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்குது. கையிருப்பு குறையாமல் பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சலும் நிம்மதியும் ஏற்படுற நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. அலைச்சல் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகளுக்கு கொஞ்சம் பெரியவங்களோட ஆதரவு இருக்குது. அதனால் நாளை கொஞ்சம் கலவையாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு நாளை அந்த அளவுக்கு துடிப்பாக இருக்க மாட்டீங்க. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை செயல்படுத்துறது நல்லது. செய்கிற விஷயங்களில் எல்லாமே விழிப்போடவும் எச்சரிக்கையோடையும் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உழைப்புக்கான பலன் கிடைக்கும். ஆனாலும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செய்கிற வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தவறுகள் இல்லாமல் வேலைகளை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாகவே போக வாய்ப்புகள் இருக்குது.
பெருசாக ஒரு அங்கீகாரம் பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காம கடமையை செய்யுங்க. சாதகமாக கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை துணை கூட பகிர்ந்து கொள்றதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடச்சதுன்னா மனசு விட்டு மனசை அமைதியாக சமநிலையோட வச்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக பேசி நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கும் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனாலும் குடும்ப தேவைக்காகவும் எதிர்கால தேவைக்காகவும் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. கொஞ்சம் மட்டும் பதட்டத்தை குறைச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தடைகளும் தாமதங்களும் உங்களை ரொம்பவே குழப்பம். புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. அடுத்தவங்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்கள் தூர பயணங்கள் போகும்போது ரொம்பவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. சில அசௌகரியங்களை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் உட்காந்து டிவி பாருங்கள். மகிழ்ச்சியான நாளை கொண்டு போக முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சவாலான சூழ்நிலைகள் தொழிலில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் செய்கிற காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குழப்பிக்காதீங்க. ரொம்பவும் பதட்டப்படாமல் நாளை கொஞ்சம் சுமூகமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் வேலைகளில் கவனமாக தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் மன உளைச்சல் காரணமாக புரிதல் ரெண்டு பேருக்குள்ளேயும் தவறாக போக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வீட்டில் உட்காந்து சில பேசி அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட வருத்தங்களை புரிகிற மாதிரி சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்போ இல்லை விரயமோ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்யுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க டிவி பாருங்கள். அமைதியாக இருந்தீங்கனாலே போதும்.
அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லைவ் விருப்பமான நேரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை தர மாதிரி தான் இருக்குது. உற்சாகமான நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். எதிர்பாராத சில நிகழ்வுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களில் பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வரவும் இருக்கும், சந்தோஷங்களும் இருக்குது. சின்ன சின்ன தடுமாற்றங்களும் இருக்கத்தான் செய்யும். புத்திசாலித்தனமாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அதுவே விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவினர்கள் கொஞ்சம் சாதகமாக இருப்பாங்க. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் என்னதான் மலை போல் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சில தடை தாமதங்கள் இருக்கும். அதுக்கு உண்டான அதை சமாளிக்கிற பக்குவமும் தைரியமும் உங்ககிட்ட நாள் முழுக்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நகைச்சுவை உணர்வோடு இருந்து மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. மனசை சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை கலவையாக இருக்குது. வரவும் இருக்கும், செலவுகளும் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. செய்கிற பலன் வேலைக்கோ தொழிலுக்கோ பலன் வரும். உங்களோட முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. சின்னதாக தலைவலி மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களோட விருப்பமான லைவ் கமெண்ட் நேரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த செயலை செய்கிறது செயல்களில் நல்ல ஒரு ஆர்வமும் உற்சாகமும் உங்ககிட்ட இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைவதற்கு வழிமுறைகளை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பாதையில் வர தடைகளை உடைச்சி நல்ல ஒரு திருப்தியான நாளாக கொண்டு போவீங்க. பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. கடன் பிரச்சனைகள் கூறும் தீரும். கடன் பிரச்சனைகள் குறையும். மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு பாராட்டும் அங்கீகாரமும் நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ உங்களுக்கு இல்லை பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ உண்டான கம்யூனிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வீங்க. தொழிலையும் சரி நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுறுசுறுப்பாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். புரிதல் அதிகமாக இருக்கிறதுனால நல்லுறவு, மகிழ்ச்சி இது ரெண்டுமே கூட இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வெளியில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான நிதிநிலை இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தில் ஒன்று கடன் அடைங்க, இல்லை சேமித்து வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு தேகபலம் உங்ககிட்ட இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான லைவ் நேரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட குடும்பத்தில் ஒற்றுமைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இன்றைக்கி நாள் கொஞ்சம் கலவையாக தான் இருக்குது. சில சந்தோஷமான விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். பின்னாடி சாதகமான பலனோ முன்னேற்றமோ தெரியும். வியாபார விஷயமா கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. பசங்களால் கொஞ்சம் அனுகூலங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில ஆதாயங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. நாள் முழுக்க நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளை நல்ல பலன்களே கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. புதிய மனிதர்களோட பழகுவதும் புதிய தொடர்புகளோ ஏற்படுத்தி கொள்றதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. நல்லுறவு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தாராளமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறது நல்லது. தொழிலையும் சரி உங்களோட கடமையை செய்கிறோன்ற மனப்பக்குவத்தோடு செஞ்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்போ தான் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பாராட்டு பேர் கிடைக்கலனாலும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் சகஜமாகவும் பேசி பழகிறது நல்லது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை அமைச்சு வைக்கிறது நல்லதாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டாமல் மகிழ்ச்சியான நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக பொறுப்புகளுக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது அனாவசிய செலவுகளை தவிர்த்துட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த நேரம் லைவ் விருப்பம்னு டைமை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்கும். ஏன்னா பணத்தால் நண்பர்கள் கூட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில அசௌகரியங்களையும் தேவையில்லாத மன வருத்தங்களையும் இன்றைக்கி நீங்கள் அதிகமாக சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. மனசை லேசாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்துலேயும் சரி, சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தெய்வ வழிபாடு நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். பிஸியாகவே இருப்பீங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா அதை பிரச்சனைகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கவும், திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா தவறுகள் இல்லாமல் கவனமாகவும் நேரத்துக்கு முடிக்கலாம். கொஞ்சம் கூட இன்னும் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை தான். இருந்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடு இல்லைன்னா வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் நட்பாக பேசி பழகுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக தான் இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்போ பண விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்படுங்க. பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேற்று நைட்டு நீங்கள் தூங்காத ஒரு காரணத்தினால டென்ஷனும் பதட்டமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தூங்குங்க, ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க, உற்சாகமான நாள். உங்களுக்கு லைவ் எப்படி வேணும், எந்த நேரத்தில் வேணும்னு டைமை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த செயலையும் முழு ஈடுபாடோட செய்வீங்க. உங்களோட குறிக்கோள்களை அடைய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் இருக்குது. பயணங்களால் நல்ல வளர்ச்சி ஏற்படுறதும் செழிப்பான எதிர்காலத்துக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பெண்களுக்கு வீட்டில் பணி சுமை குறையும். ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தோடையும் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி மனசுக்கு ஒரு நிம்மதியான ரிலாக்ஸான ஒரு நாளாக இந்த நாள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் திறமையோட திட்டமிட்டு செஞ்சு எல்லா வேலைகளையும் சுமூகமாக முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இனிமையான தருணங்கள், வேலைகளில் மகிழ்ச்சியாகவே வேலைகளை செய்வீங்க. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு, நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. பாதிப்பில்லாத நாளாகவே போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் பேசும்போதை மட்டும் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட ஆண் அப்படிங்கிற ஆதிக்கமோ இல்லை நான் தான் அப்படிங்கிற ஆணவமோ இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமாக நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். வரவுக்கும் செலவுகளும் இருக்கத்தான் செய்து கவலைப்படாதீங்க. செலவை கட்டுப்படுத்துங்க. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மறையான சிந்தனைகள் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சேமிக்கிறதுக்கு அதிக முயற்சி எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு விருப்பமான லைவ் நேரத்தை கமெண்ட் போடுங்க. உங்களை பொறுத்தளவுக்கு குடும்ப செலவுகள் கொஞ்சம் பொருளாதார பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. மன அழுத்த சூழ்நிலைகள் கொஞ்சம் உங்களோட மனசில் சமநிலையை இழந்து பதட்டத்தோடு அலைகிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாகவும் லேசாகவும் வச்சிருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வெளியில் போயிட்டு வாங்க. பசங்களோட பழகிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்க மூலியமாக சில நல்ல செய்திகள் கிடைக்கும். எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஆதரவு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். பண நெருக்கடியை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். செலவுகளை கட்டாயமாக தவிர்க்க வேண்டியது, குறைக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். தொழிலையும் வேலை விஷயமாவோ தொழில் விஷயமாவோ பயணங்கள் இருக்குது. அது மூலியமாக கொஞ்சம் பதட்டம் இருக்கும். இருந்தாலும் அனுகூலமான பலன் உண்டு. பலன் உடனே கிடைக்காது. 2-3 நாள் கழிச்சு கிடைக்கக்கூடிய பலனாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட வெளிப்படையாக பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மனசில் இருக்கிறத தெளிவாக புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி நீங்கள் பேசுகிற பேச்சு பயனுள்ள பேச்சாக மாற்றுறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில தடைகள் இருக்குது பண வரவுக்கு. ஆனால் கொஞ்சம் நீண்ட காலமாக வர வேண்டிய நிலுவையில் இருக்கிற பணம் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் பாருங்கள், வரவுக்கு மேலே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சளி சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளுமையான பதார்த்தங்களோ குளிர்ச்சியான பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நேற்று போட்ட லைவ் 2350 பேர் பார்த்துருக்காங்க. இன்றைக்கும் லைவ் இருக்குது. உங்களுக்கு எந்த நேரம் விருப்பம்னு டைமை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டால் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசியை மட்டும் பார்க்காதீங்க. முன்னாடி ஒரு 2 நிமிஷமும் பின்னாடி 1 நிமிஷமும் கமெண்ட்டுக்காக உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்கள் என்ன செய்யலான்னு நாங்கள் பலன் சொல்கிறோம். அதையெல்லாம் கேட்கறது கிடையாது. வெறும் வந்து ராசிக்கான பலனை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு பலனே தராது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு செயல்படுத்துங்க. விருப்பம் இருக்கிறவங்க லைவ்ல சின்ன சின்ன அமௌண்ட்டு பே பண்ணி கூட பார்க்கலாம். ஏன்னா ஜாதகம் வந்து ஃப்ரீயாக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி உங்களோட முழு சுய ஜாதகம் பார்க்கறதுக்கும் உதவியாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.